வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஸ்டைலில் காரக்குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க செய்முறையை பார்க்கலாம். இப்போ காரக்குழம்புக்கு நம்ம வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம்.
இது யாரோட ஸ்டைல் காரக்குழம்பு?
இது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க.
உங்களுக்கு எந்த வயசில் உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க?
கல்யாணம் ஆன புதுசில் சொல்லி கொடுத்தாங்க.
இன்னும் ஞாபகம் இருக்கா?
நான் டெய்லி செய்கிறது எங்கள் பாட்டி ஸ்டைலில் தான் செய்கிறேன்.
ஓ, ஒன்று வெளில விழுந்துருச்சு.
பாடா
ம், சரிங்க.
கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும் வெண்டைக்காய். இது ஒரு டிப்ஸு.
ம்,
தெரியும் சில பேருக்கு, தெரியாதவங்களுக்கு.
இப்போ எல்லாமே உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்ததா எல்லா சமையலும்?
ஆமாம்,
இப்போ உங்கள் அம்மா
எங்கள் அம்மா வந்து நாங்கள் ரொம்ப சுமாராக தான் சமைப்பாங்க.
கேட்டுக்கங்க.
எங்கள் பாட்டி தான் அடுப்பில் சமைப்பாங்க.
ம்,
எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க எல்லாமே.
அவங்க சமையல் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், அப்பாவை பெற்ற அம்மா.
அம்மா.
நான் வந்து அவ்வான்னு கூப்பிடுவேன்.
எத்தனை தக்காளி?
2 தக்காளி,
2 தக்காளி,
2 மீடியமான சைஸு வெங்காயம்,
பெரிய வெங்காயம்,
பெரிய வெங்காயம் க்யூப் க்யூபாக நறுக்கிக்கோங்க.
2 டொமேட்டோ.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக போட்ட வெண்டைக்காய் இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு.
சுருங்கி வதங்கி அதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறோமா?
ஆமாம், பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ரெடி ஆகிவிட்டார் வெண்டிக்காய். அடுத்து ப்ராசஸ் பார்ப்போம்.
ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். 2 தடவை கரைச்சி எடுத்துக்கணும் இதை, இந்த புளியை குழம்புக்கு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய்.
சரி, உங்கள் பாட்டி பண்ணுற சாப்பாட்டிலே உங்களுக்கு எந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
எல்லாமே பிடிக்கும்.
ஃபேவரட்டுன்னு இருக்கும்ல,
ஃபேவரட்
சொல்லுங்கள் கேட்போம்.
இட்லி, சட்னி, கார சட்னி,
ம்.
அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
அப்புறம்?
எல்லாமே எனக்கு பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாள்.
ஓ, ஓகே.
எதுவுமே குறை சொல்ல முடியாது அவ பண்ணுறதுல.
ம் ம். அன்ஃபார்ச்சுனேட்லி அம்மாவோட பாட்டி இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க.
ஆமாம்,
சேர்க்கலாம் வெங்காயம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும்.
அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்குறதுக்கு டைட் ஆயிடுச்சு.
புளி தண்ணி
ஆமாம், நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி, கொஞ்சம் மசாலா, சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்துக்கணும். சாம்பார் தூள் இதுக்கு தேவையான 3 ஸ்பூனு.
எத்தனை ஸ்பூன்?
ஒரு மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தா குழம்பு வந்து கொஞ்சம் கொல கொழப்பு கொடுக்கும். காரம் இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணும்.
வாசனமாகவும் இருக்கும். ஓ,
காரம் புளிப்பெல்லாம் வந்து இந்த மல்லித்தூள் வந்து பேலன்ஸ் பண்ணும்.
ம், சரி.
அவ்வளோதான். இதை எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு
புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளி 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 பாயும் புளி, அதுதான் புளி.
வடிகட்டி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும்
புளி தண்ணி சேர்த்தாச்சு. இதுதான் உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த முறையா?
ஈஸியாக சமைச்சிருவாங்க அந்த காலத்துலலாம்.
இப்போ உள்ளவங்கலாம் ஸ்விக்கி, ஜொமேட்டோ.
இருக்கிற பொடியை போட்டு ஆமாம் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுருவாங்க. காலையிலேயே எல்லாம் சமையல் வேலை.
ம்
ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் எல்லாம் அடுப்பில் தானே செய்வாங்க.
ம் ம்
டிஃபன் பண்ணும்போதே மத்தியானம் சமையலையும் முடித்து அந்த இடம் சமைச்ச மாதிரியே தெரியாது.
ம். ஆனால் நீங்கள் சமைக்கிறதெல்லாம்
நாங்கள் சமைக்கிறது சமையலாக பரப்பி போட்டுக்கிட்டு செய்கிறோம். நல்லா குழம்பு வந்து கொதி வரட்டும், அப்புறம் காயை வந்து சேர்த்துக்கலாம்.
கொதிக்கட்டும்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வெண்டைக்காவை வதக்கி வச்சுருக்கோம்.
சரி.
நல்லா குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் வெண்டைக்காவை சேர்த்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும்.
ம். சரி சரி, ஓகே.
குழம்பு நமக்கு ரெடி ஆயிடும்.
கொதிக்கட்டும், பார்ப்போம்.
நல்லா காரம் எல்லாம் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்க வேண்டியதான்.
செக் பண்ணிட்டீங்களா? நல்லா கொதி வந்துருச்சா?
நல்லா கொதி வந்து நல்லா இந்த மசாலாலாம் வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து காயை சேர்த்துக்குவோம்.
ம். சரி,
காயை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேகணும்.
வேகணும்.
நல்லா காய்
மறுபடியும் மூடி போட்டுடலாமா? போட்டுருவோம்.
காயெல்லாம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சூப்பராக வந்துருச்சு.
சூப்பராக அருமையாக நமக்கு இப்போ காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து உங்கள் பாட்டி ஸ்டைலில் செஞ்சு காமிச்சிட்டிங்க.
எங்கள் பாட்டி ஸ்டைலில் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
சரி,
சூப்பராக இருக்கும். காரம்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போமா?
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.
டாட்டா.